துபாயிலிருந்து CricAnandha நான் ஊருக்கு வந்துட்டேன். நான் ரம்மியமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை, வெயில் மண்டையை பொளக்குது. ஒரு நாள் மழை பெஞ்சிருக்குது, அதனால் ஊரு கொஞ்சம் லைட்டாக ஜில்லுன்னு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலமையோட ஓகே துபாயிலேருந்து வந்த அப்டேட் வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஐபிஎல் தான். பட் இன்னமும் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஃபீவர் அப்படிங்கிறது குறையலை. பட் இந்த வீடியோவில் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி பற்றி தான் இருக்கும் போது இந்த டாபிக் வந்து ஆல்ரெடி முன்னாடியே எனக்கு இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த விவகாரத்தை எடுத்து வச்சு பேசினாலும் இடையில வந்து இந்த செமிஃபைனல் நெருக்கும்போது நான் இந்த விஷயத்தை பற்றி ஒரு வீடியோவில் குறிப்பிட்டிருந்திருப்பேன். பட் டெப்த்தாக பேசுகிறோன்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. செமிஃபைனலுக்கும் ஃபைனலுக்கும் இடையில ஒரு கேப் இருந்ததில்ல. ஸோ அப்போ இதை பற்றி எழுதி வச்சேன். எனக்கு அப்போவுமே இதை பற்றி பேசணுமா வேணாமா, அது ஃபுல்லாக பேசணுமான்னு எனக்கு தோணிக்கிட்டு இருந்தது. ஒரு பயமும் இருந்துக்கிட்டு இருந்தது எப்படியோ. ஏன்னா இந்தியா ஒரு ஸ்ட்ராங்கான டீம். நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இந்தியா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம். சப்கான்டினென்ட்டில் வச்சுட்டாங்கன்னு ஒரு ஐசிசி வந்து வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், அது ஏஷியா கப்பாக இருந்தாலும் டெஃபினட்டாக இந்தியா அங்கே சாம்பியனாக இருப்பாங்க. எஸ்சினால் வச்சிங்க அப்படின்னா செமிஃபைனல் கண்டஸ்ட் கண்டஸ்டண்ட்டாக கண்டிப்பாக இருப்பாங்க. அது எந்த ஃபார்மேட் ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி தான். நான் சொ ஆரம்பத்தில் சொல்லிக்கிறேன். எங்கே ஒருவேளை இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இந்தியா வின் பண்ணாங்கன்னா துபாயில் வச்சதுனால தான் வின் பண்ணாங்க. இப்போது ஐசிசியோட சேர்மனாக ஜெய்ஷா வந்திருக்கிறாரு, அதனால தான் ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவங்களோட ஸ்கில்லும் அவங்களோட டேலண்ட்டும் கொண்டாடப்படாமல் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் மட்டும் எனக்கு இருந்துக்கிட்டு இருந்தது. இந்த வீடியோ எனக்கு சரி முடிச்சுட்டு பண்ணுவோமே, சாம்பியன்ஸ் ட்ரோஃபி முடிச்சுட்டு பண்ணுவோமே அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கும் துபாயில் நேரம் கிடைக்கவும் இல்லை, சரியான இடம் கிடைக்கவும் இல்லை. கொஞ்சம் ஓப்பனாக ஒரு இடத்துல உட்காந்து பேசி கொஞ்சம் காத்தோட்டமாக பேசலாம் அப்படின்னு நினச்சேன். பட் இப்போ காற்று அடிக்கலை, நல்லா வெயில் ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்குது. சரி ஓகே விடுங்க.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு ஐபிஎல் பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விடாமுயற்சியில் உங்களை எங்கள் ஊர்லேருந்து சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எடை பிரச்சனை எடை பிரச்சனை எங்கள் ஊரில் எடை பிரச்சனைலாம் எவ்வளோ சீரியஸாக போகும் தெரியுமா? லைட்டாக அப்படி சின்னதாக அளக்க முடியாது, அது வேறு மாதிரியான பிரச்சனையாக போயிட்டுருக்கோம். பிரச்சனையை ஃபேஸ் பண்ணவங்க வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோவும் பாருங்கள். முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறது தான் எனக்கு பிரச்சனையே. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒருத்த ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று கூட ஆண்டி ராபர்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தார், இப்போது ஐசிசி பிசிசிஐ இப்போ ஒய்டா நோபாலா அப்படிங்கிறதெல்லாமே வந்து ஒருவேளை பிசிசிஐ தீர்மானிக்கிறதா கூட இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு கருத்து தெரிவிச்சிருந்தார். இவர் மட்டும் கிடையாது, சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ஆடின கேப்டன்ஸ் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து அவங்கள கருத்துக்களை தெரிவித்து இருந்தாங்க. ஸோ அதான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுதான் எனக்கு தெரில. ஃபஸ்ட்டு நான் ஆரம்பிக்கிறேன். சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை இந்தியா வின் பண்ணதுக்கான ரீசன் வந்து வெறும் துபாயில் ஆனது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, ஓகேங்களா? ஆனால் ஆமாம், கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஆமாம், அது ஒரு காரணம் தான். ஆனால் இது அதாவது சாதகமும் இருக்குது பாதகமும் இருக்குது ஒரு வென்யூனால். உங்களுக்கு இப்போ ஐபிஎல் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னே, வென்யூனால் வந்து எந்தெந்த டீம் எத்தனை டீம்ஸ் வந்து பெனிஃபிட்ஸ் அடைகிறாங்க, எத்தனை டீம் பாதிக்கப்படுறாங்க.
ரொம்ப யோசிக்க வேணாம். அதாவது வென்யூனால சாதகம் அடைகிற டீம்னா சிஎஸ்கே. அவங்களுக்கு அந்த வென்யூ இருக்கிறதுனாலவே வந்து மேக்ஸிமம் பிளே ஆஃப்ஸுக்கு கொண்டு போயிடுறாரு மகேந்திர சிங் தோனி. எனக்கு மும்பை இந்தியன்ஸ் கூட எனக்கு தெரியலை, பட் நீங்கள் ஆர்சிபிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு சின்னசுவாமி பெங்களூரு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இப்போது துபாயில் என்ன பிரச்சனை அப்படின்னா, துபாய் ஸ்லோ விக்கெட் ஒன்று, ஸ்பின்னர்ஸுக்கு செம்ம அட்வான்டேஜ். நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கூட இல்லாமல் கூட ஆடலாம், அஞ்சு ஸ்பின்னரோட கூட ஆடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விக்கெட்டு. ஸோ இப்போது இந்தியா அங்கே தொடர்ந்து ஒரு அஞ்சு மேட்ச் ஆடுறாங்கன்னு வைங்களேன். ஒருவேளை இந்தியா ஃபஸ்ட்டு மேட்ச்சில் தடுமாறுறாங்கன்னா, இந்தியாவோட வீக்னஸ் தெரிய வந்தது அப்படின்னா, தொடர்ந்து அடுத்த நாலஞ்சு மேட்ச் இல்லை லீக்லேயே கூட இந்தியாவை வெளியேற்றுறதுக்கான ஒவ்வொரு டீக்கும் டீமுக்குமான ப்ளூ பிரிண்ட். இப்போ இந்தியா கூட மோதுறாங்க, வெவ்வேறு வென்யூவில் மோதுறோம் மோதுறாங்க அப்படின்னா அந்த வென்யூவில் இந்த பிளேயருக்கு இப்படி பவுலிங் பண்ணலாம் இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமோட பெர்ஃபார்மன்ஸ் அனலிஸ்ட் வந்து நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ துபாயில் தானே இந்தியா ஆடுறாங்க, ஓகே, துபாயில் தான் அக்சர் பட்டேல் ஆடுவார், துபாயில் தான் அக்சர் பட்டேல் அடுத்த ஒரு மூணு மேட்ச் ஆடுவார். அப்போ துபாயில் அக்சர் பட்டேலுக்கு இந்த விஷயத்தை நம்ம ட்ரை பண்ணுவோம், ஓகே ட்ரை பண்ணாங்க, அது ஒரு டீம் ஒர்க் அவுட் ஆகலை, அப்போ நம்ம இப்படி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு எதிரணியினருக்கும் இங்கே ஒரு அட்வான்டேஜ் தான். ஓகேங்களா? இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஆப்பனண்ட்டுக்கும் இங்கே அட்வான்டேஜ் தான். அதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி ஆப்பனண்ட்டுக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ட்ராவல் பற்றி பேசுகிறீங்க, அந்த ட்ராவல் பற்றி நான் வரேன், அது பின்னாடி வரேன். அது அதுக்கு முன்னாடி வந்து சொல்லிக்கிறேன், இந்தியாவுக்கு இந்த அஞ்சு மேட்ச்சு நீங்கள் ஃபைனலும் வச்சுக்கோங்க, அஞ்சு மேட்ச்சு துபாயில் நடந்தது ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, துபாயில் இந்தியானா அதாவது மாதம் மாதம் வந்து விளாட்றாங்களா, இல்லை துபாய் தான் இந்தியாவோட ஹோம் கிரவுண்டா, இல்லை யூஏஇ தான் இந்தியாவோட ஹோம் கிரவுண்டா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்பொழுது உங்ககிட்ட இந்த பதில் கண்டிப்பாக நோன்னு தானே வரும். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்தியாவை விட இந்தியன் பிளேயர்ஸுகளை விட ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலான மற்ற பிளேயர்ஸுகளோட டீம் பிளேயர்ஸ் இங்கே அதிகமாக வந்து விளையாண்டுருக்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருக்கிறாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா கெயின் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக ரெண்டு ஓடி ரெண்டு டெஸ்ட் மேட்ச் ஆனாங்கல்ல ஆஸ்திரேலியா, ஆ அவங்க எல்லாருமே ஐசிசி அகாடமியில் இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஸ்ரீலங்கா வந்தாங்க. ஓகே, இந்தியாவை விட அவங்க துபாயில் அதிக நாள் இருந்திருந்துருக்குறாங்க. இது உங்களுக்கு தெரியுமா? செக் பண்ணி பாருங்கள். ஆப்கானிஸ்தானுக்கு யூஏஇ தான் ஃபஸ்ட்டு ஹோம் கிரவுண்டாக இருந்தது. இப்போவும் ஒன்றும் இல்லை, ஐஎல் டி டுவெண்ட்டியோ இல்லை அபுதாபி டி டென்னோ ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் இங்கே வந்துருவாங்க. ஆப்கானிஸ்தான் பிளேயர் பிளேயர்ஸ் அவங்க ஊரில் இருக்கிறத விட அதிகமாக இங்கே தான் ப்ராக்டிஸ் பண்ணுறதா வந்து சோர்சஸ் நிறையா சொல்லுது, நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்புறம் பாகிஸ்தான் பிளேயர்ஸுகளுக்கு இது ஒரு ஹோம் கிரவுண்டாகவும் இருந்திருக்குது. ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸுகள் எப்படி அவங்க நாட்டில் இருக்கிறத விட இங்கே தான் துபாயில் தான் அதிகமாக, யூஏல தான் அதிகமாக இருக்கிறாங்களோ அதே போல் அவங்களும் இங்கே தான் அதிகமாகவும் இருக்கிறாங்க. இப்போ பங்களாதேஷ் டீம் என்ன எஸ்சினா டீமாக, அவங்க சப்கான்டினென்ட் டீம் தான். அவங்களுக்கும் துபாய் ஒரு அட்வான்டேஜ் தான். அவங்க துபாயில் வந்து விளையாடுறதுனால அவங்களுக்கு பெரிய பிரச்சனையும் கிடையாது. இங்கிலாந்து பிளேயர்ஸில் எத்தனை பேர் ஐஎல் டி டுவெண்ட்டி ஆடுறாங்க, எத்தனை பேர் அபுதாபி டி டென் ஆடுறாங்க. இத்தனைக்கும் இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு வந்து ஒரு இந்தியாவில் ஒயிட் பால் சீரீஸ், எட்டு மேட்ச் சீரீஸ், அஞ்சு டி டுவெண்ட்டி, மூணு ஓடிஸ் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் இதில் ஒருத்தவங்க மட்டும் எனக்கு அப்பா இவங்களை நான் வந்து எதுவுமே சொல்ல முடியாதுப்பா, இவங்க தான்ப்பா சட்டையை பிடிச்சி கேள்வி போட்டு கேட்டு கிழி கிழின்னு கிழிக்கலாம் பண்ணால் நியூசிலாந்துக்காரங்களை நான் சொல்லுவேன். ஏன்னா நியூசிலாந்து ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு ஐசிசி அகாடமிக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதோ, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பிளேயர்ஸ்கள் மாதிரி இது வந்து அவங்களுக்கு ரெண்டாவது ஊடோ, பங்களாதேஷ் மாதிரி அவங்க ஒரு சப்கான்டினென்ட் டீமோ, இங்கிலாந்து பிளேயர்ஸ் மாதிரி இந்த Abu Dhabi T ten, I L T டுவெண்ட்டிலாம் இருக்கிறாங்க. பட் மெஜாரிட்டி ஆஃப் பிளேயர்ஸ் இல்லையோன்னு எனக்கு ஒரு பர்டிகுலராக எனக்கு தோணுது. ஸோ இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து பிளேயர்ஸ் ஆக்சுவலி அவங்க தான், அதாவது நியூசிலாந்து டீம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பற்றி குறை சொன்னது கிடையாது, வென்யூஸை பற்றி குறை சொன்னது கிடையாது, எதை பற்றியும் பேசாமல் அவங்க வந்தாங்க, அவங்க பாட்டுக்கு விளையாண்டாங்க, அவங்க பாட்டுக்கு போனாங்க. ஸோ அதனால் நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் நான் மிகப்பெரிய ஒரு சல்யூட் பண்ணுவேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட டெக்னிக், அவங்களோட ஸ்கில், அவங்க ஸ்ட்ராட்டஜி எப்பயுமே நம்புறவங்க அப்படிங்கிறத வந்து அவங்க காமிச்சாங்க. இந்தியாவும் ஒரு நியூட்ரல் வென்யூவில் தான் விளையாண்டுருக்காங்க. சரி, ஓகே, இப்போ இந்தியா வந்து பாகிஸ்தான் போயிருந்தாங்கன்னா எத்தனை வென்யூ கொடுத்துருப்பாங்க? மிஞ்சி போனால் ரெண்டு வென்யூ கொடுத்துருப்பாங்க உங்களோட லீக் மேட்ச்சில். எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு வென்யூ தான் அங்கே ஒதுக்கியிருக்காங்கிறதுனால இந்த மூணு வென்யூவில் தான் மாற்றி மாற்றி ட்ராவல் பண்ணுவாங்க. இப்போ இந்தியாவை கராச்சி, லாகூர், ராவல்பிண்டியில் விட்டுக்கிட்டிங்கன்னா இந்தியாவால் சரி ஓகே, இந்தியாவோட ஸ்பின்னர்ஸால் எதுவும் பண்ண முடியாது, ஃபாஸ்ட் பாலர்ஸால் எதுவும் பண்ண முடியாது. அப்போ பேட்டர்ஸ்களால் எதுவுமே பண்ண முடியாதா? இந்தியன் பேட்டர்ஸ்களுக்கு ஸ்பின்னு தானே பிரச்சனை. நல்லா பேட்டுக்கு வரக்கூடிய பாலுக்கு நான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் இந்தியா முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எண்பது அடிச்சிருப்பாங்க. இதில் சுப்மன் கில், விராட் கோலி, அது ஸ்ரேயாஸ் ஐயர், ரோஹித் சர்மா, எனக்கு தெரியல இந்த நா இந்த நாலு பேரெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டஜன் கணக்கில் ரன் அடிச்சிருப்பாங்க. மற்றவங்கள மாதிரி திணறி இருந்திருக்க மாட்டாங்க, மற்ற மாதிரி ஸ்லோ டவுன் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க. இந்தியாவுக்கு துபாயில் வச்சது தான் எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை. இந்தியாவுக்கு தூக்கி விட்டு போயிட்டு பாகிஸ்தானில் வச்சிருந்தா அது மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக அமைந்திருக்கும். சரிங்க, ஷமியோட ஸ்கில் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாகிஸ்தானில் அவரால் போட முடியாதா? ஹர்ஷித் ராணா டெத் ஓவர்ஸ் கும்மு கும்னு குத்தி அடிச்சு ஏற்றுறாரு, ஸ்லோ டவுன் போகிறாரு, நெயில் பண்ணுறாரு. Arshdeep Singh swing okay, swing அங்கே எடுபடலையா? ஹர்ஷித் ராணாவையும் இந்த பக்கம் ஷமியை வச்சு முடிக்கலாம். ஸ்பின்னர்ஸ் இப்போ உங்களுக்கு ஜடேஜாவால் இந்த கட்டாந்தலையில் போட முடியாதா? சரி, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், நானூறு ரன் இந்தியாவில் அடிக்க முடியும் இந்த பிச்சில் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். முந்நூற்றி ஐம்பது ரன்னாவது குறைஞ்சபட்சம் அடிக்க முடியும். ஏன் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் அவர் ரன்கள் அடிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கு துபாயில் வச்சதை விட பாகிஸ்தானில் வச்சுருந்தா அது இன்னும் ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இல்லைங்க, நான் ரொம்ப முந்நூற்றி எண்பது நானூறு இந்த சேசிங்கெல்லாம் இந்தியாவில் வந்தால் சேஸ் பண்ணிடுவாங்க இதெல்லாமே யோசிக்கும் போது சரி, ஏன்னா நானும் ஒரு மனுஷன் தான், ரொம்ப என்னடா இவ்வளோ யோசிக்கிறமேன்னு ஒரு பக்கம் உங்களுக்கு தோணும். எனக்கு இப்போ சொல்லும் போது எனக்கு தோணுச்சு. ஆனால் ஒவ்வொரு தடவையும் யோசி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் யார் வின் பண்ணுவா, வேர்ல்டு கப்பில் யார் வின் பண்ணுவா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் யார் வின் பண்ணுவா அப்படின்னு வரும்பொழுது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்தியா இல்லை இந்தியா ஜெயிப்பாங்கன்னு நான் எனக்கு தோணுது. இந்தியாவுக்கு நான் கொஞ்சம் அதிகமான பர்சன்டேஜ் தரேன் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்தியா தான், இந்தியன் டீம் தான், இந்தியாவில் இருக்கக்கூடிய டேலண்ட்ஸ் அது மிகப்பெரிய ஒரு காரணம். டெஸ்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாலாவது ஒரு டிரான்ஸ்லேஷன் பீரியடில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து நான் டெஸ்ட்டில் வந்து இந்தியா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் இருப்பாங்க நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். எங்கே வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள், இந்தியாவுக்கு வாய்ப்பு இல்லை, சவுத் ஆஃப்ரிக்கா ஆஸ்திரேலியா போனால் நல்லா இருக்கும்னு தான் சொல்லியிருப்பேனே தவிர சொல்லியிருக்க மாட்டேன். பட் இந்த ஒயிட் பால் டீம் அப்படிங்கிறது வந்து ஒரு காலகட்டத்தில் ரிக்கி பாண்டிங் அப்படிங்கிற ஒரு ஆஸ்திரேலியன் கேப்டன் இருந்து வழி நடத்திய ஒரு டாமினன்ட், அதாவது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இந்த டீம் அடிக்கவே முடியாத, இல்லை ரெண்டாயிரத்தி பத்து கூட வேணாம், ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும், ரெண்டா இல்லை ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா சாம்பியன்ஸ் ரெண்டாயிரத்தி ஒம்பது சாம்பியன்ஸ் ட்ரோஃபி, ரெண்டாயிரத்தி ஏழு ஓடி வேர்ல்டு கப், ரெண்டாயிரத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப், அதுக்கப்புறம் இடையில வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ரோஃபின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கைப்பற்றப்படாத ஐசிசி ஈவெண்ட்டுகளே கிடையாதுங்கிற அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒயிட் பால் டீமாக தான் இந்த இடத்துல நான் இந்தியன் டீமை பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறதுனால இப்போ மட்டும் இல்லை, இன் ஃபியூச்சரில் எத்தனை வருஷத்துக்கு எனக்கு தெரில, பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஓடிஐ வேர்ல்டு கப் டெஃபினட்டாக ஒரு நாக் அவுட்ஸில் இந்தியா இருப்பாங்கங்கிற அளவுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா எஸ், அந்த டீமை நான் அப்படி தான் பேசுவேன், உள்ளதை உள்ளபடி பேசணுங்கிற மாதிரி இந்தியாவோட ஒயிட் பால் டீம் அப்படிங்கிறது. ஸோ மேலே இந்த ரிக்கி பாண்டிங் டீம் இருந்துல அவங்க எந்த அளவுக்கு டாமினேட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்கிறதுனால நான் பாகிஸ்தானுங்கிறது இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் நான் பார்க்குறேன். அங்கே போனாலும் டெஃபினட்டாக இந்தியாவால் ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்க முடியும்னு நான் சொல்லுவேன். சரி, ட்ராவல் பற்றி நீங்கள் பேசும்பொழுது புரியுதுங்க எனக்கு, சத்தியமாக நான் ஒத்துக்கிறேன். நான் அதாவது நான் சில பல கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன், அது எந்த பேஜில் எந்த போஸ்ட்டுக்கெல்லாம் சொல்ல விரும்பல. ஆனால் இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதில் இல்லை, ஓகேங்களா? உங்களோட உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு அதை நீங்கள் பேசுகிறீங்க. பட் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்களேன், என்ன தான் பிளேயர் ஃபஸ்ட் கிளாஸில் போனாலும் சில கஷ்டம் இருக்குது. அது கால் நீட்டி போட்டு படுக்க முடியல அப்படிங்கிற கஷ்டம்லாம் கிடையாது. இப்போ ஃப்ளைட் உங்களுக்கு ஏழரை மணிக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் போர்டிங் பாஸ் எடுக்கணும், அதுக்கு முன்னாடி இந்த செக்கப்பு அதெல்லாமே இருக்குது. ஸோ அப்படின்னா நீங்கள் ஏழரை மணிக்கு ஃப்ளைட் அப்படின்னா புரியுதுங்களா, நீங்கள் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஏர்போர்ட்டில் இருக்கணும், நீங்கள் இமிக்ரேஷன்லாம் முடிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவாக ஒரு பொது ஜனமாக நான் போகிறேன் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நீங்கள் நியூசிலாந்து அக்கௌண்ட்டில் கூட ஒரு போஸ்ட் பார்த்துருக்கலாம், அவங்க எங் இங்கேருந்து, அதாவது துபாயிலேருந்து பாகிஸ்தானா, பாகிஸ்தான்லேருந்து துபாயெல்லாம் எனக்கு தெரியல, பட் மூணு மணிக்கு ஒரு ஃப்ளைட் இருக்கு ஃப்ளைட் இருக்கும், ஃப்ளைட் ஏறி அது மேட்ச் முடிச்சுட்டு ஃப்ளைட் ஏறி அங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா போவாங்க, ச ஒரு ஏழரை மணிக்கு லேண்ட் ஆவாங்க. ஸோ யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மணி நேரம் அந்த ட்ராவல், தூக்கம், புரியுதுங்களா, ஜெட் லாக்கர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதை கூட விடுங்க, ஒன்றரை மணி நேரம் கூட நீங்கள் வச்சுக்கோங்க, பட் அதுவும் பிரச்சனை தான். ஆனால் நீங்கள் நினைக்கலாம் ஃபஸ்ட் கிளாஸ்லேயே போனாலும் இந்த ட்ராவல், ட்ராவலுக்கு முன்னாடி பின்னாடி ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டல் போகணும், லக்கேஜ் வந்து சேரணும், ஸோ நிறைய பிரச்சனை இருக்குது தலைவா. நீங்கள் அதை ரொம்ப ரொம்ப ஜாலியாக கேஷுவலாக அதை வந்து சர்க்காஸ்டிக் பண்ணிட்டு போகிறீங்க. பட் உண்மையாலுமே அது ரொம்ப கஷ்டம், ட்ராவல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பண்ண அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஏர்போர்ட்டில் போய் நின்று பறந்த ஒரு அனுபவத்தில் நான் சொல்கிறேன், அது அவ்வளோ ஈஸி கிடையாது. சரி, ஓகே, ஒவ்வொரு டீமும் கஷ்டப்பட்டுருக்குறாங்க தான். இப்போது இது வேறு சொல்கிறேன் கேளுங்களேன். இப்போ இந்தியா அது மாதிரி பண்ணதே இல்லையா? விஷயத்தை கேளுங்க. எல்லாரும் சொல்லுவீங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஒரே வென்யூவில் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஆடினாங்க, அப்போ ஜெயிக்கல. இது உலகம் அறிந்த ஒரு கதை. இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப்பில் ஒம்பது சிட்டிஸில் ஆடு ஆடி இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்தியா வந்து அமெரிக்காலையும் ஆடுவாங்க, ஃப்ளோரிடாலையும் ஆடுவாங்க, வெஸ்ட் இண்டீஸ்லையும் ஆடுவாங்க, இந்தியா எல்லா இடத்துலையும் ஆடினாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மற்ற டீமோட இந்தியா தான் அதிகமாக ட்ராவல் பண்ணாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் உங்களுக்கு இந்த ரெண்டு ஈவெண்ட்டை தாண்டி எல்லா ஐசிசி ஈவெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா தான் அதிகமாக ட்ராவல் பண்ணுவாங்க. இந்தியாவை தாண்டி இப்போ ஈவெண்ட்டை ஹோஸ்ட் பண்ணுற நேஷன்ஸ் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஓடிஐ வேர்ல்டு கப் இங்கிலாந்து தான் ஹோஸ்ட் பண்ணாங்க. இங்கிலாந்து எத்தனை மேட்ச்சு வேறு வேறு வென்யூவில் ஆடினாங்க. சரி, பிக் த்ரீன்னு சொல்லப்படக்கூடிய ஆஸ்திரேலியா எத்தனை வேறு வேறு வென்யூவில் ஆடினாங்க, இந்தியா எத்தனை வேறு வேறு வென்யூவில் ஆடினாங்க.
இங்கிலாந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வேர்ல்டு ஓடி வேர்ல்டு கப்பில் வேறு வேறு வென்யூவில் ஆடினாங்க. அதே மாதிரி இந்தியா ஆடினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடி வேர்ல்டு கப்பில் இந்தியா ஒம்பது சிட்டிஸில் ஆடினாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஏன் ஏன் ஆடணும்? ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆஸ்திரேலியா அப்படி ஆடினாங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஓடி வேர்ல்டு கப்பில் ஆஸ்திரேலியா அப்படி ஆடினாங்களா? லார்ட்ஸில் அடுத்தடுத்து ரெண்டு மேட்ச், ஓவரில் அடுத்தடுத்து ரெண்டு மேட்ச். அவங்களுக்கு பெருசாக ட்ராவலே கிடையாது. பிக் த்ரீன்னு சொல்கிறோம், ஆனால் இந்தியா மட்டும் ஏன் எல்லா வென்யூலையும் போய் ஆடணும்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையுமே இதே கதை தான். இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா போகிற ஒவ்வொரு ஐசிசி ஈவெண்ட்லையும் வேறு வேறு வென்யூஸில் ஆடுவாங்க, வேறு வேறு இடத்துல போய் ஆடுவாங்க. மற்ற டீமை விட அதிகமாக ட்ராவல் பண்ணுவாங்க. ஹோஸ்ட் நேஷன் எவ்வளோவுக்கு ட்ராவல் பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு இந்தியாவும் ட்ராவல் பண்ணுவாங்க. மற்ற ஐசிசி ஈவெண்ட்டில் ஒவ்வொரு ஊராக ட்ராவல் பண்ணாங்க, இப்போ ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், புரியுதுங்களா? இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்க போகுது. இந்தியா ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் பறந்து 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 போய் விளையாட தான் போகிறாங்க. இல்லை இந்தியா வந்து ஒரே சிட்டியில் விளையாட மாட்டாங்க, வேறு வேறு வென்யூவில் போய் ஆட தான் போகிறாங்க. இது நடக்க தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஓடி வேர்ல்டு கப் நீங்கள் எடுத்து பாருங்களேன், அங்கேயும் அப்படி தான் நடக்க போகுது. சவுத் ஆப்பிரிக்கா, ஜிம்பாபே, நமீபியா வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து இந்தியாவுக்கு எங்கே ஜிம்பாபே நமீபியாவில் எந்த அளவுக்கு மேட்சஸ் வைக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மாதிரி இந்தியா அலையத்தான் போகிறாங்க. ஏன்னா இந்தியாவை வச்சு தான் ரெவன்யூ எங்கே டிவியில் ஓடிடியில் மட்டும் கிடையாது, வென்யூலையும் இந்தியாவை வச்சு தான் இங்கே வியாபாரம் போயிட்டுருக்கு. இந்தியாவை வச்சு தான் வந்து பொழப்பு போயிட்டுருக்கு. எஸ், இந்தியாவை வச்சு தான் இங்கே எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒவ்வொரு நாட்டிலையும் மேட்ச் நடக்கும்போது நீங்கள் டிவி பாருங்கள், இல்லை ஒரு ஐசிசி வந்து நடக்கும்போது இந்தியாவோட மேட்சஸ் பார்த்துட்டு மற்ற டீமோட மேட்சஸும் பாருங்கள். ஸோ கூட்டம் எதுக்கு வருது அப்படிங்கிறத பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷனும் எங்கள் வென்யூவில் மேட்ச் வைங்க, என்ன எங்கள் வென்யூவில் மேட்ச் வைங்கன்னு ஏன் சொல்கிறாங்க? இப்போ ஐபிஎல் எடுத்துக்கோங்களேன். ஐபிஎல்ல வந்து எதுக்கு ரெண்டு மேட்ச் வைசாக் கொடுக்குறாங்க, எதுக்கு ரெண்டு மேட்ச் கவுஹாத்தி கொடுக்குறாங்க, எதுக்கு ரெண்டு மேட்ச் தரம்சாலாவுக்கு கொடுக்குறாங்க, எதுக்கு பிரித்து கொடுக்குறாங்க, எதுக்கு ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷன் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா காரணம் இந்தியா வந்தால் தான் அங்கே பஜ்ஜி போண்டா விற்கும், டிவியில் விளம்பரம் வரும். ஸோ இந்தியா ஃபுல்லாக அலைவாங்க, இந்தியா ஃபுல்லாக அலக்கழிப்பாங்க. இந்தியாவுக்கு மற்ற டீமுகளை விட கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் பழி இந்தியா மேலே அதிகமாக இருக்கும். என்ன சார் நியாயம் அப்படிங்கிற மாதிரி என் மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது. இதெல்லாரும் யோசிச்சிருப்பீங்களான்னு சத்தியமாக எனக்கு தெரில. அதாவது இந்தியா அப்படின்னா கரகாட்ட கோஷ்டி மாதிரி, கரகாட்டக்காரங்க படத்தில் வர ராமராஜ செந்தில் கவுண்டமணியோட கரகாட்ட கோஷ்டி மாதிரி இந்தியா ஊர் ஊர் ஊராக போய் ஆடி, எஸ் அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்தியா மேலே பழி போடுவாங்க. சரிங்க, இந்தியா சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வரலைன்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், பி கவர்மெண்ட் எங்கே சொல்கிறாங்க, அதனால் நாங்கள் வரலை அப்படின்ட்டாங்க. நஷ்டம் வந்து இந்திய டீமுக்கோ பிசிசிக்கோ கிடையாது. பட் இது ஸ்போர்ட்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு இழுக்கு, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் ஐசிசி பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு கண்டிப்பாக பதறினாங்க, பதறி இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ஓடிஐ வேர்ல்டு கப் பாகிஸ்தானும் இந்தியாவும் வெளியேறிட்டாங்க சீக்கிரமாக அப்படிங்கிறதுனால எவ்வளோ இழப்பாயிடுச்சு அப்படிங்கிறத நான் அப்போது செய்தித்தாள்களில் பார்த்தேன். ஆனால் அந்த வருஷம் இந்தியாவும் பாகிஸ்தானும் வெளியில் போனதுனால வேர்ல்டு கப் நடந்த மாதிரியே தெரியலை. ஸோ இந்தியா இல்லாமல் ஸோ க்ரௌடு, ரெவன்யூ இந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்தா இப்போ இந்தியா இல்லாமல் ஒரு ஐசிசி ஈவெண்ட் நடந்ததுன்னா நஷ்டம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு கிடையாது கண்டிப்பாக. அப்போ ஒரு ஐசிசி ட்ரோஃபி இல்லைப்பா அப்படின்னா பார்த்துக்கலாம், அடுத்தது நம்ம அடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்தியாவோட, அதாவது பிசியோட மைண்ட் செட் ஆவாக கண்டிப்பாக இருக்கும். பட் ஆனால் ஐசிசி பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீம் வராங்க, இந்தியன் டீமுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஹர்திக் பாண்டியா, கே எல் ராகுல் இவங்கெல்லாம் ஆடுறாங்கப்பா, இவங்கெல்லாம் வந்து ஆடுவாங்க, இதுக்கு இவ்வளோ பில்லை போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐசிசி இந்த ஈவெண்ட்டை மற்றவங்கள்ட்ட விற்றுருந்துருப்பாங்க, மார்க்கெட்டிங் பண்ணி விற்றுருந்துருப்பாங்க. இப்போது ஐசிசி வரணும்னு வைங்களேன், சட்டையை பிடிச்சி கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க, என்னையா நீங்கள் அவங்க வருவாங்கன்னு சொல்லி தான் நாங்கள் ஆடு கொடுத்தோம், ஆனால் அவங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிச்சாங்கன்னா யார் ஆடுவாங்கன்னா ஸ்ரீலங்கா ஆடுவாங்க. அப்போ ஸ்ரீலங்கன் டீமும் இந்தியன் டீமும் ஒன்றா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பதில் அப்படிங்கிறது தெரியும். சீரீஸ் நடந்துட்டு இருக்கும்போது சொல்கிறேன், பங்களாதேஷை விட ஸ்ரீலங்கா உள்ளே இருந்தால், வெஸ்ட் இண்டீஸ் உள்ளே இருந்தால் பங்களாதேஷ் ஆடின கிரிக்கெட்டை தான் ஸ்ரீலங்காவும் ஆடி இருந்திருப்பாங்க, வெஸ்ட் இண்டீஸ் ஆடி இருந்திருப்பாங்க. அப்புறம் நான் அந்த இடத்துல ஐசிசிக்கு ஒரு பெரிய ஒரு ஹட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலி ஜெய்ஷா அவர்களுக்கு கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த ஐசிசியோட சேர்மன்ஸ் ஜெய்ஷா அவர்கள் இதுக்கப்புறம் அவங்க பண்ண போகிறது தான் அப்போ அப்போ தான் சல்யூட் பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ அவர் இன்னும் ஆரம்பிக்கலன்னு தான் சொல்லுவேன், இன்னும் இருக்க தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைலாம் இருக்குது, அதை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியாச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஐசிசியோட சேர்மன்ஸ் முன்னாடிலாம் இல்லை, இப்போ கிட்டத்தட்ட ஏன்னா கோவிட் காலகட்டத்தில் அந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேர்ல்டே நான் லாபத்திலே ரொம்ப ரொம்ப நஷ்டத்தை தான் போயிட்டு இருக்குது. அதாவது பெரிய பெரிய அசோசியேஷன்ஸ்லேருந்து ஸ்போர்ட்ஸ் கடை வரைக்கும் மீண்டு, அதாவது அந்த கடன் கடன் தொல்லையில் மீண்டு வராமல் கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போயிருக்கு, நடக்காமலே போயிருக்குது. இப்போ ஒலிம்பிக்ஸ் எடுத்துக்கோங்க, தள்ளி போச்சா, ஒன்று நடக்காமல் போச்சா, ஒன்றான இடையில ஒன்று நடந்துச்சுல்ல. இந்த ஏஷியன் கேம்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபிஃபா வேர்ல்டு கப் தான் நடந்திருக்குது, சிலது நடக்காமலும் போயிருக்குது. ஸோ இந்த மாதிரி மேஜர் ஈவெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிற்கும் பொழுது இது வரைக்கும் ரெண்டு I C C world test championship final, I C C world test championship events ஒரு சீரீஸ் ஒரு பக்கம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துக்கிட்டே இருந்துக்குது. இன்னொரு பக்கம் ரெண்டு under nineteen women's T twenty tournament நடத்தியாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு men's under nineteen I C C events நடத்தியாச்சு. அப்புறம் உமன்ஸ் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் ரெண்டு நடத்தியாச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு ஓடிஐ உமன்ஸ் வேர்ல்டு கப்பும் நடத்தியாச்சு, ஒரு மென்ஸ் ஓடிஐ வேர்ல்டு கப்பும் நடத்தியாச்சு, மூணு I C C T twenty world cup மென்ஸுக்கு நடத்தியாச்சு, ஒரு சாம்பியன்ஸ் ட்ரோஃபி மென்ஸுக்கு நடத்தியாச்சு. இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேலே ஐசிசி ஈவெண்ட் நடத்தியாச்சு. சீனியர்ஸ்களுக்கு ஒரு ஏழு எட்டுக்கும் மேலே ஐசிசி ஈவெண்ட் நடத்தியாச்சு. எவ்வளோ பிரச்சனை வருதுங்க, கோவிட் பிரச்சனை வருது, போர் பிரச்சனை வருது, பொருளாதார பிரச்சனை வருது. இதெல்லாம் தாண்டி கிரிக்கெட் நடந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் தாண்டி ஐசிசி ஈவெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு போக மாட்டாங்க, அரசியல் பிரச்சனை. ஆனாலும் ஹைப்ரிட் மாடல்னு வச்சு இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை இப்போ நடத்தி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து இந்தியா பாகிஸ்தான் மோதல் எந்த மேட்சாக இருந்தாலும் ஹைப்ரிட் மாடல் தான் நடக்க போகுதுங்கிற அதுக்கான ஒரு சொல்யூஷனை சொல்லியாச்சு. இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்க போகுது, இன் ஃபியூச்சரில் இது மாறலாம், ஓகேங்களா? இது பிளேயர்ஸ் பழகிக்கணும், பழகி தான் ஆகணும். இல்லைனா ஒன்று பண்ணலாம், இந்தியா ஓகே, இந்தியா இல்லாமல் நாங்கள் ஐசிசி ஈவெண்ட் ஆடுவோம், பாகிஸ்தான் இல்லாமல் நாங்கள் ஐசிசி ஈவெண்ட் ஆடுவோம் அப்படின்னு மற்ற டீம்ஸ் முடிவுக்குள்ளே வந்து ஐசிசி முடிவுக்குள்ளே வந்தால் ஓகே. இல்லைனா இந்தியா எங்களுக்கு எந்த போ கண்ட்ரிக்கு போகிறது பிரச்சனை கிடையாது, நாங்கள் போகிறபடி போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்குள்ளே வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வேர்ல்டு கப்பில் இங்கிலாந்து நாங்கள் அவங்க கூட ஆட மாட்டோம், நீங்கள் இவங்க கூட ஆட மாட்டோம். ரெண்டாயிரத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப்லேயும் இது இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், I'm not wrong. But ஆனால் ஐ மீன் ஐசிசி மட்டும் வந்து நாங்கள் இவங்க கூட மோத மாட்டோம், நாங்கள் இவங்க கூட ஆட மாட்டோம். இப்போ கூட ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் பைலர் சீரிஸ் நடக்க மாட்டுது. இடையில வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து நாங்கள் ஆப்கானிஸ்தான் கூட ஆட மாட்டோம்னு சொன்னாங்க. பட் இப்படிலாம் காம்ப்ரமைஸ் ஆகிறாங்க, ஆகி அதுக்கப்புறம் ஆடுறாங்க. பட் இந்த மாதிரியான காம்ப்ரமைசஸ் நடக்கணும் வரணும் அப்படின்னு நான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். பட் நடக்கலை வரலை போகல அப்படின்னா இப்படி ஹைப்ரிட் மாடல்கள் தொடரணும், தொடரும். ஐசிசி ஈவெண்ட் தொடர்ந்து நடைபெறும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்க வேண்டியதாங்க. முன்ன வந்து க்ரௌடோடு நடந்தது, அப்புறம் க்ளோஸ்டு டோரில் நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஐம்பது பர்சன்டேஜ் ஆடியன்ஸோட நடந்துச்சு, முப்பது பர்சன்டேஜ் இருந்தாங்க, அப்புறம் எழுபது பர்சன்டேஜ் மாற்றினாங்க, அப்புறம் நூறு பர்சன்டேஜ் வந்துச்சு. சரி, இந்த ஐசிசி ஈவெண்ட் தொடர்ந்து நிற்காமல் நடக்கிறதுக்கு என்னால் நம்மளால் நம்ம சைட்லேருந்து நம்ம சைட்லேருந்து நம்மனா பிளேயர் சைட்லேருந்து சொல்கிறேன், பிளேயர் சைட்லேருந்து சொல்கிறேன் சொல்கிறேன் எந்தெந்த அளவுக்கு இதுக்கு ப்ராசஸ் பண்ண முடியுமோ, அது சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லாமல் ஒரு ப்ராசஸ். ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம இப்படி நேராக நடந்து போனோம், இப்போது அந்த இடத்துல முள்ளு வெட்டி போட்டிருக்காங்க, சுற்றி நடந்து போகணுமா, ஓகே, அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு பிளேயர்ஸுகளும் ஐசிசி ஈவெண்ட்டை ஆடினால் நன்றாக இருக்கும். பட் அதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை சுமூகமாக வந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்று ஆசைப்படுகிறேன். அப்புறம் ஆண்டி ராபர்ட்ஸ் சொன்னார், நோபால் வைடு கூடமே வந்து பிசிசிஐ சொல்கிறதான் கூட கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க இப்போ பிசிசிஐலேருந்து ஜெய்ஷா அவர்கள் ஐசிசி போனது ஒரு குத்தமாக? எனக்கு அதான் எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் இப்படி பயப்படுறாங்க? ஏன் இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்து ஒரு சேர்மன் இருக்கும் போதெல்லாமே அப்போ ஏன் பதறல, பண்ணிடுவாங்களோங்கிற ஒரு பயம் இருக்குதா? சரி ஓகே, பொறுத்துருந்து பார்ப்போம். பட் பெரிய பெரிய ஆள்லாம் சொல்கிறாங்க, பெரிய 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 வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது பட் அப்படி நடக்காமல் இருந்தால் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஆ வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் மொதல் மூணையும் வந்து இங்கிலாந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் வேர்ல்டு கப்பு வந்து மென்ஸுக்கு முதல்ல ரெண்டு நடக்கும்போது இங்கிலாந்து தான் நடத்துகிறாங்க. சாம்பியன்ஸ் ட்ரோஃபியே வந்து நிறையக்கா அவங்க தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கிலாந்து மட்டும் அப்படின்னு இங்கே அவங்கள பாருங்க அப்படின்னு இந்தியன் ஃபேன்ஸ் நீங்கள் அவங்க கை காட்டும் பொழுது நான் வந்து ஆமாம் இங்கிலாந்து இப்படி பண்ணியிருக்காங்க நான் அப்படி பேச மாட்டேன் அப்படி நான் பேச மாட்டேன். நான் வந்து இப்போ இந்தியா பக்கமும் நிற்கல, இங்கிலாந்து பக்கமும் நிற்கல, நடுவில் நின்று இந்த விஷயத்தை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இங்கிலாந்து நடத்துறதுக்கான ரீசன் ஆக்சுவலி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை ஃபஸ்ட்டு நிறுத்தலாமான்னு முடிவு பண்ணாங்க. சரி நடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது ஸ்பான்சர்ஸ் இந்த பிரச்சனையால் ரெண்டாயிரத்தி பதினேழு தொ திரும்பியும் இங்கிலாந்தை நடத்துனாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அண்ட் கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சவங்க ஆக்சுவலி இங்கிலாந்து தான். ஸோ அதனாலேயே முதல் ரெண்டு ஓடிஐ வேர்ல்டு கப் அங்கே நடத்திருக்கிறாங்க அப்படின்னு என்னோட புரிதல். வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பும் அங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு புரிதல். இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஐசிசியோட சேர்மனாக இருக்கக்கூடிய ஜெய்ஷா அவர்கள் இந்தியாக்காரர், அவர் இந்தியா பக்கம் கொண்டு வருவாரா அப்படின்னா அப்படி கொண்டு வந்தால் அது நியாயமும் இல்லை. நான் நல்லா எனக்கு கிரிக்கெட் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் எனக்கு ஐசிசி ஈவெண்ட் தொடர்ந்து நடக்கணும், கிரிக்கெட் ரெகுலராக நடக்கணும். இப்போது இந்த இங்கிலாந்து இங்கிலாந்து பாகிஸ்தான் பங்களாதேஷ்லாம் வச்சு நான் அதுக்கே தனியாக ஒரு வீடியோ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நேரம் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். பட் இந்த ட்ரெண்டில் இருக்கும்போது தான் பேசணும், வைரலாக இருக்கும்போது தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் இந்த விஷயத்தை நான் கொஞ்சம் லேட்டாக எடுத்து பேசியிருக்கிறேன். ஏன்னா நான் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் சவுத் ஆஃப்ரிக்கா ஒரே வென்யூவில் தான் ஆடினாங்கிறது, ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப்பில் இந்தியா ஒரு நிறைய வென்யூவில் போய் ஆடினாங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேறு வேறு வென்யூவில் ஆடினாங்க. பட் இதை தாண்டி நீங்கள் அந்த அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ஓடிஐ வேர்ல்டு கப்பில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் மற்ற ஐசிசிஎம்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். பட் இந்தியாவும் அலைஞ்சிருக்கிறாங்க, இந்தியாவும் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்தியா ரெஸ்ட் எடுக்கிறாங்க, மற்ற டீம் அலையிறாங்க. பட் ஃபைவ் ஹார்ஸ் ட்ராவல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அதில் கஷ்டமும் இருக்குது. ஃபைவ் ஹார்ஸ் தாண்டி ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அதிலேயே போகுங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? எல்லாரும் அந்த கிரவுண்டில் போய் நிற்கிறதுக்கு கஷ்டப்பட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஓகே டன், வீடியோ நிறைவடைகிறது. நான் அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பேசியிருந்திருப்பேன் வென்யூஸ் பற்றி, ட்ராவல் பற்றி, அட்வான்டேஜ் பற்றி, அதுக்கப்புறம் ஐசிசி மட்டும் இந்தியா ஏங்கிறத பற்றி பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ நீங்களும் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்தியா அதிகமாக ரெவன்யூ எடுத்து கொடுக்குறாங்க. அதனால் இந்தியா வந்து டாமினேட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு காலத்தில் இங்கிலாண்டும் ஆஸ்திரேலியாவும் கிரிக்கெட்டில் அப்பா அவங்க சொல்கிறதான்ப்பா, இப்போ இங்கிலாந்து முக்கியமாக அவங்க சொல்கிறதான்ப்பா, அவங்க இருக்கிற முடிவு தான்ப்பா இருக்குது. பட் இப்போ இந்தியா இடையில வந்து பார்த்தீங்கன்னா என் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருந்தார். அப்போ அந்தளவு டாமினன்ஸ் இருந்தான்னு எனக்கு தெரில. பட் அப்படி ஒரு விஷயம் இருந்ததுன்னா எந்த கண்ட்ரியோட சேர்மன் போகிறாங்களோ அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஐசிசி ட்ராஃபிஸ் எல்லாம் வந்து அவங்க வின் பண்ணிடலாம்ல. அப்படி நடக்கலைல்ல, ஆ தெரிஞ்சுக்கோங்க. ரூட் மட்டும் போட்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் சொல்லலாம். நம்மளுக்கு தோன்றதை சொல்லலாம், நம்மளுக்கு யோசிக்கிறத சொல்லலாம், நம்மளுக்கு என்னென்னலாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் சொல்லலாம் சொல்லலாம் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வீடியோட லென்த் அதிகமாகிட்டே போகும். வீடியோ நிறைவடைகிறது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், மறக்காம.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?